உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு குரு பெயர்ச்சி. குரோதி வருடம். இந்த வருடத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இவரது பெயர்ச்சி மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசியாகப்பட்ட மேச ராசியில இருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்பேற்பட்ட பெயர்ச்சி உங்களது வாழ்க்கையில், அதாவது மேச ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் பாக்யாதிபதி. இவர் இந்த மேஷத்திற்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாய் பகவானுக்கு மிக நட்பு கிரகமாகப்பட்டவர். இவர் கடந்த வருடத்தில் ஜென்ம குருவாக இருந்து இனம் புரியாத பயமும் மன அழுத்தமும், வாழ்க்கையில் எதை பார்த்தாலும் இதை செய்யலாமா வேண்டாவா செய்யக்கூடாதான்ற அளவுக்கு இனம் புரியாத மன அழுத்தத்தையும் எதுலேயுமே அடுத்தடி எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு தடைகளும், நல்லதையே நினைச்சு செய்ய போய் அதனால் பல்வேறு விதமான சிரமங்களுக்கும் சங்கடங்களுக்கும் ஆளாகி நின்ன மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் தனஸ்தானத்தில் தனகாரகன், பாக்யகாரகன், குடும்பத்திற்கு காரகன், கல்விக்கு காரகன், ஒரு மனிதனுடைய அந்தஸ்து மரியாதைக்கு மதிப்பிற்குரிய அந்த வேல்யூவை உண்டாக்கக்கூடிய எல்லா அம்சங்களையும் உருவாக்கி தரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்திலேயே வந்து நிற்கக்கூடிய இந்த தருணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மேன்மைகளை எப்பேற்பட்ட பலன்களாக இவர் அளிக்க போறார்ன்றதை நாம் இந்த காணொளியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக மேஷராசி அன்பர்களே, சொல்லணுமா மேஷம்னா செவ்வாய், செவ்வாய்னா உண்மையை சொல்லணும்னா வெளிப்படையான தோற்றம், வெளிப்படையான பேச்சு, எதுலேயுமே உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடியவங்க நீங்கள் கிடையாது. எதுலேயும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. அப்பேற்பட்ட அருமையான பண்புள்ள இந்த மேஷராசி அன்பர்கள் விடாமுயற்சி உடையவங்க. அப்பேற்பட்ட விடாமுயற்சி உங்களுடைய உழைப்பு, உழைப்பாளிகள்னா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்று செய்யணும், ஒரு இலக்கை தொடங்கி முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. மனசில் சாப்பிட்ற சாப்பாடு கூட முக்கியம் கிடையாது, இந்த வேலை தான் முக்கியம் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு எதுலேயுமே ரொம்பவும் அழுத்தம் உடையவங்க. ஆனால் உங்களை பொறுத்தவரையிலையும் ஒருத்தர் மேலே அபிப்பிராயத்தை வச்சாலும் சரி, நம்பிக்கை வச்சாலும் சரி, முழுமையாக வைப்பீங்க. பாசத்துக்கு அடிமையானவங்க நீங்கள். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பாசமும் இந்த நட்பும் இது எல்லா விதத்திலையுமே பல்வேறு விதமான சிரமங்களை கடந்த காலகட்டங்களில் அடைஞ்சிங்க, அனுபவிச்சிட்டீங்க. காரணம், குரு பகவான் உங்களுடைய ஜென்மத்தில் வந்து நிற்கிறார், கடந்த வருஷத்தில் நின்னார். அப்போது ஜென்ம குரு சொல்லணுமா? குரு பகவானாலே நல்லதை மட்டுமே செய்யக்கூடியவர், எதுலேயுமே விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உடையவர். அது மட்டும் கிடையாது, தெய்வ சிந்தனைகளையும் அதே நேரத்தில் குரு பகவான் சுபகிரகம். சுபகிரகம்னா இருக்கிற கிரகத்திலேயே பிரகஸ்பதினா இவர் தான். எதுலேயுமே எந்த ஒரு மேன்மையிலையுமே தன்னுடைய வாழ்க்கையில் தன்னால் மற்றவங்களை வளர வச்சு தான் வளரதை விட மற்றவங்களுடைய நலனை முக்கியம் நினைக்கக்கூடிய குரு பகவான் தான் நின்ற இடத்தை விட பார்க்குற இடத்திற்கு பெரிய லெவலில் செல்வாக்கை உண்டாக்குவார். அதனால தான் குரு பகவானை பொறுத்தவரையிலையும் ரொம்ப சுபதன்மையை உடையவர்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட குரு பெயர்ச்சியை நீங்கள் பெரிய லெவலில் எதிர்பார்க்கறதுக்கு காரணம் ஏன் நாம் இந்த குரு பகவானை இவ்வளோ அழுத்தமாகவும் இவ்வளோ பெரிய லெவல்லையும் எதிர்பார்ப்புகளோடு நாம் இருக்கிறோன்னா அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, சனி பெயர்ச்சி வந்தால் சனியால் ஏதாவது அஷ்டமச்சனியோ ஏழரை சனியோ கண்டகச்சனியோ பஞ்சமச்சனியோ அர்த்தாஷ்டமச்சனியோ வந்துருமோ, அதனால் பாதிப்பை அடைஞ்சிருவோமோன்ற பயத்தில் தான் அந்த சனி பெயர்ச்சியை பார்ப்போம். ஆனால் அதுவே குரு பெயர்ச்சியை பார்த்தோன்னா கண்டிப்பாக குரு பெயர்ச்சி அவரது பார்வைப்பட்டால் இதுவரைக்கும் நடக்காத காரியங்கள் கூட நடக்கும், பெரிய இலக்குகளை உண்டாக்கலாம், உருவாக்கலான்ற அளவுக்கு கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கின்ற நம்பிக்கை குரு பெயர்ச்சியில தான் இருக்கும். அப்பேற்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத ஒரு அருமையான இடத்துல பாக்கியகாரகன், பாக்கிய ஸ்தானாதிபதி, தனகாரகன் உங்களுடைய தனஸ்தானத்திலேயே வந்து நிற்கும் பொழுது உங்களுக்கு இதை விட வேற என்ன வேணும்? அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு. இதில் சனி பகவானுக்கு உகந்த இடமே மூணு ஆறு பதினொன்றுன்னு சொல்லுவோம். அதுலேயும் உங்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்துல நிற்கிறார். கடந்த வருஷத்துல ஜென்ம குருவா நின்று உங்களுடைய ராசியவே இதே சனி பகவான் அந்த இடத்துல ராசியினுடைய பார்வை, அதாவது சனி பகவானது பார்வை மூன்றாம் பார்வையா உங்களுடைய ஜென்மத்தில் விழுந்ததுனால அந்த இடத்துல குரு நின்னதுனாலையும், ஏன் சில காலகட்டங்களில் குரு பகவான் ராகுவோட இணைந்தும் இந்த இருவேறு பாதிப்புகளால் குரு கடந்த வருஷத்தில் தனது சுபத்தன்மையை இழந்து தன்னால் எதையும் மேன்மையை அளிக்க முடியாத நிலையிலையும், ஏன் மேஷராசி அன்பர்கள் பல பேர் வாழ்க்கையில ஆரம்பிக்கும் போது எல்லாமே நல்லா தான் இருந்ததுங்க. அப்படியே திடீர் சரிவுகளும் தொழில் ரீதியில மன அழுத்தங்களும் குடுக்கல் வாங்கல் ரீதியில் இன்னைக்கு வரைக்கும் என்னால் மீண்டு வராத முடியாத அளவுக்கு கடன் சுமைகளையும் இன்னைக்கு தாங்கி நிற்கக்கூடிய சூழலுக்கு நான் ஆளாயிட்டேன்ற அளவுக்கு பல நெருக்கடிகளுக்கு ஆளானவங்க மேஷராசி அன்பர்கள். எந்த அளவுக்கு நேர்மையாக, எந்த அளவுக்கு யதார்த்தமாக, எந்த அளவுக்கு நல்ல மனசோட உங்களை சுற்றி இருக்கிறவங்க வாழணும், அவங்களும் வளர்ச்சி அடையணும்னு நினைச்சீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சிரமங்களை சந்தித்து குடும்ப ரீதியில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த குரு பகவான் குடும்பத்திற்கு காரகனும் இவர்தான். ஒரு குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், ஒற்றுமை வேணும்னா குரு பகவான் எந்த பாதிப்புகளையும் அடையாமல் இருக்கணும். கடந்த காலகட்டங்களில் ராகுவோட இணைந்து பாதிக்கப்பட்டார், சனி பார்வையால் பாதிக்கப்பட்டார், இரண்டு விதத்திலும் பாதிக்கப்பட்டதனால குடும்பகாரகன் அந்த குரு பகவான் என்ன ஆச்சு, அவரது முழுமையான அந்த மேன்மைகளை இழக்கும் பொழுது குடும்ப ரீதியில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதே நேரத்தில் தொழில் சார்ந்த தனகாரகன் இல்லையா, தொழில் ரீதியில தனம், செல்வம், செல்வாக்கு உயரக்கூடிய இடத்துல சரிவுகளை சந்திச்சு மன அழுத்தங்களை ஆளாகி தொழில் ரீதியில தொழிலை விட்டு வேலைக்கே போயிடலாமா நாம அப்படின்ற அளவுக்கெல்லாம் சிலர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட மன அழுத்தங்களுக்கு ஆளாகிய நீங்க ஏன் வேலையில இருக்கிறவங்க இனம் புரியாத மன அழுத்தத்துக்கு ஆளாகி வேலை விட்டு இன்னைக்கு வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டவங்க பல பேர். இன்னும் பல பேர் உங்களது வாழ்க்கையில இன்னைக்கு வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு குடும்ப ரீதியில் இருந்த நிம்மதி சந்தோஷமும் போய் வருமானமும் போய் இன்னைக்கு அடுத்த அடி எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு தெரியலையே என்ற அளவுக்கு பல்வேறு விதமான சிக்கல். இன்னும் சிலர் தன்னுடைய தொழில் ரீதியிலையும் சரி, குடுக்கல் வாங்கல் ரீதியிலையும் சரி, கொடுத்த பணம் எல்லாமே லாக் ஆகி அதனுடைய விளைவுகள் இன்னைக்கு இதை எப்படி இந்த இவ்வளோ பெரிய சிக்கல்களையும் நாம் சரி பண்ண போகிறோன்ற அளவுக்கு மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டீங்க. அப்போது இப்பேற்பட்ட சிக்கல்கள் எல்லாத்தையும் கடந்து ஒரு வெற்றிகளை அடையணும்னா அந்த குரு பகவானது பலம் உங்களுக்கு வேணும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா குரு பகவான் நிற்கக்கூடிய இடம் உங்களோட தனஸ்தானம். ரிஷபராசியில நின்று அவரது பார்வை பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா உங்களுடைய ஆறாம் வீட்டையும், அடுத்தது அவரது ஏழாம் பார்வையா உங்களுக்கு எட்டாம் வீட்டையும், அவரது குறிப்பா ஒன்பதாம் பார்வையா உங்களது பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார். நல்லா சரியா யோசிச்சு பார்த்தீங்கன்னா பத்தாம் வீடுன்றது தொழில் சம்மந்தப்பட்ட இடமும் வேலை சம்மந்தப்பட்ட இடமும். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது பெரிய லெவல்ல தொழில் ரீதியில சாதிக்க போறீங்க. இத்தனை நாளா தடப்பட்ட எல்லா விஷயங்களும் லாக்க உடைச்சி பெரிய இலக்குகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளா பேசி பிஸ்னஸ் சார்ந்து அதே நேரத்தில் வெளி தொட தொலைத்தொடர்பு சார்ந்த விஷயங்களிலும் சரி, ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி ரொம்ப பிரேக்காகி நின்று இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் ஆக்டிவ் ஆகும். காரணம், குரு பார்வை கோடி நன்மைகள் உண்டாகும். எப்பேற்பட்ட பாவங்கள், எப்பேற்பட்ட பாதிப்புகள், எப்பேற்பட்ட தோஷங்கள் அந்த இடத்துல இருந்தாலும் இவரது பார்வைப்படும் பொழுது அந்த இடம் புனிதமாக மாறி உங்களுக்கு உண்டான ஐஸ்வர்யம் அந்த இடத்துல உருவாகும். அதனுடைய விளைவுகள் திடீர் யோக அமைப்புகளையும் வளர்ச்சி முன்னேற்றங்களையும் தரக்கூடிய அருமையான மேன்மைகளில் குரு பகவான் இருக்கார். இது தொழில் ரீதியில மட்டும் கிடையாது, பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்த்து ஒரு நல்ல இலக்கு அடையக்கூடிய அமைப்புகள். இத்தனை நாளா உங்களை பயன்படுத்தி மற்றவங்க வளர் வளர்வதற்காக உங்களை பகடக்காய பயன்படுத்தி பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆளாகி இன்னைக்கு அவங்கெல்லாம் செட்டில்ட் ஆகிடி நீங்க பெரிய லெவலில் பாதிப்புகள் உட்பட்டு இன்னைக்கு அடுத்த ஸ்டேஜ் நாம் என்ன செய்ய போறோன்னே தெரியலையேன்ற ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பார்வையால் பெரிய இலக்கை நீங்க அடைய போறீங்க. மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. இதுவரைக்கும் இல்லாத ஒரு வளர்ச்சியை நீங்க சந்திக்க போறீங்க. ஏன் இவ்வளவு போல்டா சொல்றேன்னா, ஒரு ஜாதகத்துக்கும் சரி, ஒரு ராசியினுடைய அம்சத்திற்கும் சரி, அஷ்டமஸ்தானன்றது ரொம்ப பலமானது. இந்த அஷ்டமஸ்தானம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள், தண்டனைகள், ஏன் ஒருத்தர் அவமானப்படுறதும் கேவலப்படுறதும் அசிங்கமான ஒரு சூழலுக்கு ஆளாகிறதும் எல்லாமே இந்த இடம் பலவீனம் அடையும் பொழுது, இல்லை அந்த நல்ல இடத்திற்கு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நான்காம் இடமும் உங்களது பஞ்சமஸ்தானமும் இப்பேற்பட்ட இடத்திற்கு அதிபதிகளும் குடும்பஸ்தானத்திற்கு அதிபதிகளும் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதிகளும் இந்த அஷ்டமத்தில் வந்து பிளாக் ஆனாலே அவங்க வாழ்க்கையில அந்த மாதிரியான இன்னல்களை சந்திப்பாங்க. அதே அந்த அஷ்டமஸ்தானத்தையே குரு பார்வை விடும் பொழுது வாழ்க்கையில இதுவரைக்கும் இல்லாத திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான மேன்மைகளா இந்த தருணம் உங்களுக்கு அமையும். அப்போ அது எந்த விதத்துல வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். அது லாட்டரியா இருந்தாலும் சரி, செய்கிற தொழிலா இருந்தாலும் சரி, செய்யக்கூடிய வேலையில திடீர் ப்ரமோஷனா இருந்தாலும் சரி, நூறு சதவீதம் கிடைக்குது. இத்தனை நாளா வேலையே இல்லாம என்ன செய்யறதுனே தெரியல, என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறேனே தெரியலேன்ட்டு ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாகி எங்க இருக்கிறீங்கன்னு தெரியாத அளவுக்கு பாதிக்கப்பட்ட நின்னவங்களா இருந்தாலும் சரி, இந்த குரு பார்வை அந்த இடத்துல விழும் பொழுது நூறு சதவீதம் உங்களுக்கு திடீர் வேலை வாய்ப்புகள் அமையும். வேலை வாய்ப்பு மட்டும் அல்லாம ஆல்ரெடி வேலையில இருந்து பல்வேறு விதமான சிரமங்களை கடந்து உண்மையான உழைப்பும் எண்ணமும் யதார்த்தமும் நேர்மையான சிந்தனைகளையும் இத்தனை நாளாக நீங்கள் பட்ட அந்த கஷ்டத்துக்கு உண்டான பலனாக உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். ப்ரைவேட்டில் குறிப்பாக சொல்லணும்னா ஐடி துறையிலையும் சரி, உங்களுக்கு அந்த துறை சார்ந்த ரீதியில் எந்த இலக்கில் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த இடத்துல இருந்து அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய சம்பள ஊதிய உயர்வும் சரி, உங்களுக்கு பதவி உயர்வும் சரி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக அமையும். குறிப்பாக அரசியல் சார்ந்த துறையில் திடீர் மாபெரும் வெற்றிகளும் அற்புதமான மேன்மைகளையும் அடையக்கூடிய காலமாக இது உங்களுக்கு இருக்கும். குரு பகவானது பலம் உங்களுக்கு கிடைச்ச வரம். இன்னும் சொல்லணும்னா இந்த அஷ்டமஸ்தானம் குறிப்பாக வெளிநாடு மறைவு ஸ்தானம் அல்லவா, வெளிநாடு வெளி ஊர் வெளி ஊரில் இருந்து தான் பிறந்த ஊட்டி ஊரில் இருந்து பல மடங்கு தூரமான இடத்துல இருந்து வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு அருமையான அனுகூலத்தை உண்டாக்கும். அதே போல் அயல்நாடு இங்கே இருந்து வெளிநாடு வரைக்கும் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு ஒரு டாப் பொசிஷனில் டேர்னிங்கை உண்டாக்கிடும். ஆன்லைன் சம்மந்தப்பட்ட ரீதியில் இருந்தும் குறிப்பாக பங்குச்சந்தை வரைக்குமே ஒரு அருமையான மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் பெரிய லெவலில் ஒரு அதிர்ஷ்டங்களை நீங்கள் அடைய போகிறீங்க. முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் வெற்றிகளை நீங்கள் அடைய போகிறீங்க. மாற்றம் எதுவும் இல்லை. மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரையிலையும் எவ்வளோ நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோ வாழ்க்கையில் ஒரு நல்ல இலக்கை அடைய போகிறீங்கன்றது இந்த சரராசிக்கு உண்டான ஒரு தனித்துவம். காரணம், இது வரைக்கும் நீங்கள் பட்டது எல்லாமே அனுபவம். அந்த அனுபவத்தினுடைய வேல்யூ வாழ்க்கையில் எவ்வளோ உச்சகட்டத்துக்கு நீங்கள் ஏறினாலும் மாபெரும் வளர்ச்சியை அடைஞ்சாலும் இந்த அனுபவம் அந்த இடத்துல மீண்டும் சரியாத அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பாக நிற்கும். அது குரு பகவான் உங்களுக்கு கொடுத்த ஒரு வரம். இத்தனை நாளாக இருந்த இனம் புரியாத பயம், பதட்டம், மன அழுத்தம், குழப்பம் எல்லாம் உங்களை விட்டு விலகப் போகுது. ஆரோக்கிய ரீதியில் பல்வேறு விதமான சிக்கல்கள் அனுபவிச்சிங்க. சிலருக்கு உடல் ரீதியில் கட்டிகளும் அதே நேரத்தில் நீர் சம்மந்தப்பட்ட பாதிப்புகளும் நரம்பு சார்ந்த சிக்கல்களும் கொடுத்துருக்கும். இது எல்லாமே அழகாக ரிலீஃப் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் புத்திர பாக்கியம் இது வரைக்கும் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக புத்திரகாரகன் குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் நிற்கிறதுனால புத்திர பாக்கியம் நூறு சதவீதம் கிடைக்கும். மருத்துவத்துறையில் மூவ் பண்ண கிடைக்கல. அதே போல் தெய்வத்தை வழிபடாத கோயில் இல்லை, தெய்வம் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு பலன் இல்லைன்னு நினைச்ச அப்படின்ட்டு வருத்தப்பட்டீங்கன்னா நூறு சதவீதம் அந்த வருத்தம் உங்களுக்கு வேண்டாம். இப்போ அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னைக்கு வரைக்கும் தான் நினைச்சதும் சரி, தான் விதைச்சதும் சரி, விதையொன்றும் செடி ஒன்றும் முளைக்க போகிறதில்ல. நீங்கள் நல்லதை நினச்சி வாழ்ந்தீங்க, அந்த நல்ல பிரதிபலனை நீங்கள் அடைய போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ ஸ்டேஜை தாண்டி வந்து எவ்வளோ எதிர்நீச்சல் கடந்து உங்களுடைய மதிப்பு மரியாதை இழந்துருவோமோன்ற ஒரு பயம், பதட்டம், ஏன்னா குடுக்கல் வாங்கல் ரீதியில் அவ்வளோ பெரிய சிக்கலில் நிற்கிறீங்க. இது எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. திருமண வாய்ப்புகளில் இத்தனை நாளாக என்னால் எதையும் செய்ய முடியல, எதுலேயுமே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல, பார்த்த பொண்ணு கூடி வரக்கூடிய நேரம் இருந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு, பார்த்த மாப்பிள்ளை எல்லாமே கூடி வந்து மணவர வரைக்கும் போய் இன்னைக்கு தடைப்பட்டு வெளியில் வரக்கூடிய நிலைகள் உருவாயிடுச்சு. இதுதான் பொண்ணு, இதுதான் மாப்பிள்ளைன்னு பார்த்தோம், ஆனால் திடீர் என்ன காரணம்னே தெரியாமல் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மன அழுத்தங்கள் இருக்கிற உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் குரு நின்று பத்தாம் இடத்தையும் சத்ருஸ்தானத்தையும் பார்க்கறார். அப்போது சத்ருஸ்தானன்றது ஆறாம் வீடு. இந்த ஆறாம் வீட்டை குரு பார்த்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீக்கி ஒரு அருமையான அசுர வேகத்தில் உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணம் பண்ண போறீங்கன்றது மாற்றமில்லை. இதில் சனி பகவான் முப்பது வருடம் கழிச்சு தான் மீண்டும் அந்த இடத்துக்கு வந்து நிற்பார். அவர் இப்போ தெளிவாக உங்களுடைய பதினோராம் வீட்டில் நின்று அவர் பலமான ரீதியில் இருக்கிறார். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக உங்களது வாழ்க்கையில் வெளிநாடு பிரயாணங்கள் சார்ந்த வாய்ப்புகளும் வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகளையும் முயற்சி செய்தவங்க எத்தனை நாளாக தடப்பட்டு கொடுத்த பணம் கூட கைக்கு வர முடியாத நிலைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. நூறு சதவீதம் வரக்கூடிய தருணத்தில் அந்த வாய்ப்புகள் கைக்கூடி வரும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களது பூர்வீக சொத்துக்களும் பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் தந்தை வழி ரீதியில் இருக்கக்கூடிய உறவு முறை ரீதியில் இருக்கக்கூடிய மன கசப்புகளும் விலகி ஒரு அருமையான மேன்மைகளை தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும் தாய்க்கும் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு நல்ல மேன்மையை அளிக்கும். இதில் உங்களுக்கு ஹைலைட்டே பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானும் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கடந்த காலகட்டங்களில் இந்த குருவால இனம் புரியாத மன வேதனையும் அழுத்தமும் குழப்பமும், எது எடுத்தாலும் தடை, எது எடுத்தாலும் குழப்பம், குடும்ப ரீதியில இனம் புரியாத சிக்கல், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குடும்பம், என் விரல் என் கண்ணு குத்தனா எப்படி இருக்குமோ அந்த நிலைக்கு நான் ஆளாயிட்டேன்ற அளவுக்கு மன அழுத்தம். மேஷராசியில் பிறந்த பெண்கள் குடும்பத்துக்காகவே கஷ்டப்படுறவங்க, என்னைக்கு வரைக்கும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க மனசார அவங்க சாப்பிட்டு நல்லா இருந்தால் போதுமே, தான் சாப்பிட்டாங்களோ இல்லையோ அந்த அளவுக்கு உழைப்பாளிகள். அப்பேற்பட்ட உழைப்பையும் எத்தனையோ சிரமங்களையும் மனசில் போட்டு இன்னைக்கு நீங்கள் தேக்கி வச்சு அதுக்கு எல்லாத்துக்கும் பிரதிபலன் அவங்க வளர்ந்து அவங்கள மனசார பார்க்கணும், அந்த வளர்ச்சியை எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிம்மதி இந்த குரு பகவானால் கிடைக்க போகுது. நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போறீங்க. உங்களுடைய சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர் எல்லாமே உங்களை பலவிதமான விமர்சனங்களுக்கு உட்படுத்தி எத்தனையோ சிரமங்களை கடந்து அவமானங்களை தாண்டி வந்து நிற்கக்கூடிய உங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து எல்லாருமே உங்களை முன்னோடியாக நிறுத்தக்கூடிய அளவுக்கு உங்கள் வளர்ச்சி உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் பெற்ற பிள்ளைகளுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். அவங்களுக்கு கல்வி சார்ந்த மேன்மைகள் கிடைக்க போகுது. குறிப்பாக பிள்ளைகளுக்கு திருமண மேன்மைகள் தடப்பட்டு நிற்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரப்போகுது. அதுலேயும் குறிப்பாக வேலையும் தொழில் சார்ந்த ரீதியிலும் ஒரு நல்ல மேன்மையை அடைய போகுது. மொத்தத்தில் இந்த வருடத்தில் கிடைக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியால் நீங்கள் அடையக்கூடிய நன்மைகள் மாபெரும் யோகங்கள், பாக்கியங்கள், எல்லா பாக்கியங்களையும் நீங்கள் அடைய போகிறீங்க. மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். வீடு கட்ட போறீங்க, நல்ல இலக்கு அடைய போறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளும் நடக்க போகுது. ஆக மொத்தத்தில் உங்களுடைய வேகம் அதிகமாக போகுது. உங்களுடைய முன்னேற்றங்கள் அடுத்தடுத்து எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாபெரும் வெற்றிகளாக இருக்கும். சொந்தம், பந்தம், நட்புகளில் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்கள் விலகி ஒரு நிம்மதி சந்தோஷமும், டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலைக்கு போன கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் உடஞ்சி இன்னைக்கு திருமணமே பிளாக் ஆகி நிற்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. எங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை, இன்னைக்கு எங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கு வேதனைக்கு உட்படுத்தவங்க இந்த மேஷராசி அன்பர்கள் தான். அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் மீண்டும் உங்களது வாழ்க்கையில் திருமண ரீதியில் நிம்மதி சந்தோஷத்தை அடைய போகிறீங்க. ஒரு நல்ல இலக்கை உண்டாக்க போகிறீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்க போகிறீங்க. நூறு சதவீதம் அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மேஷராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடியில் படிப்படியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்திகள் இருக்குது. அந்த ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசா புத்திகள் ப்ளஸ் உங்களுக்கு சர்வாச வர்க்கத்தில் இந்த குரு பகவான் எத்தனை பலன்கள் பெற்றிருக்காருன்றதை பொறுத்து தான் இந்த பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்குமா இல்லை ரொம்ப குறைவாக இருக்குமான்றது பொறுத்து அமையும். அதனால் ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போகிறீங்க. உங்கள் வளர்ச்சி மாபெரும் இலக்கத்தோடும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வளர்ந்து மற்றவங்களை வாழ வைக்கிறதுக்கும் வழிகாட்டியாக இருக்கிறதுக்கும் உறுதுணையாக இருப்பீங்க. ஆக மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.